அது நோய், வியாதி வந்திருக்கிறது, மருந்து சாப்பிட்டு தீர்த்து கொள்ளலாம். நோயா அப்படி என்றால் புத்தருக்கு வியாதியே வந்ததில்லை. அரசே, மனிதராக பிறந்தால் அவர்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன வியாதிகள் வரத்தான் வரும், அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. ஓ, மனிதர் என்றால் வியாதி வருமோ, பிணி என்ற விஷயத்தை முதல் முறையாக புத்தர் அறிந்தார். அன்றே தேர் மேலும் ஓடியது. கையில் கோல் ஊன்றிக்கொண்டு ஒரு கிழவன் நடந்து சென்றான். இது என்ன இப்படி தளர்ந்திருக்கிறான், கையில் வேறு கோல்? புத்தர் கேட்டார். என்ன இளவரசே, இது கூட தெரியாமல் இருக்கிறீர்கள்? அவன் கிழவனாகிவிட்டான். வயோதிகம். வயோதிகமா? நான் இப்படி அழகாக இளமையோடு இருக்கிறேன், இப்படி இருக்க முடியாதா? அது எப்படி முடியும்? உங்களுக்கும் வயதாகும், உங்களுக்கும் வயோதிகம் வரும். வயோதிகத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது. அப்படியா? இரண்டாவது உண்மை, மனித வாழ்க்கை என்றால் வியாதி வரும், முதுமை வரும். மேலும் நடந்தது தேர். ஒரு சடலம் சென்றதை பார்த்தார். அது என்ன அசைவற்று ஒரு மனிதன் படுத்திருக்கிறான்? அவன் இறந்து விட்டான் சுவாமி. மனித வாழ்வில் இறப்பும் உண்டு. புத்தர் மனித வாழ்க்கையின் அந்த மூன்று முக்கியமான உண்மைகளை அந்த தரிசனம் செய்து உணர்ந்தார். பிணி, மூப்பு, சாக்காடு. இந்த துன்பங்கள் ஏன் வருகின்றன? இவையெல்லாம் இயற்கைதான் என்றால் மனம் நிம்மதியடைய என்ன வழி? இந்த துன்பங்களிலிருந்து மனம் எப்படி விடுதலை பெறும் என்று யோசித்தார். அன்றிரவே இல்லறத்தை துறந்து துறவியாக முடிவு செய்தார். நிலவினுடைய ஒளி அறையில் விழுகிறது. கட்டிலில் பேரழகியான யசோதரை படுத்திருக்கிறாள். அவருக்கு இணையான அழகி யார் என்று பார்த்து பார்த்து நிச்சயம் செய்து அவருடைய தந்தை அரண்மனைக்கு கொண்டு வந்த மருமகள் படுத்திருக்கிறாள். பக்கத்தில் அவருடைய ஒரே மகன் சிறுவன் ராகுலன் படுத்திருக்கிறான். இருவரையும் பிரிய வேண்டும் யோசித்தார். மூன்று முறை வலம் வந்தார். அவ்விருவரையும் பார்த்து கை கூப்பினார். உங்கள் இருவருக்கும் சொல்லிக் கொள்கிறேன், உலக மக்கள் பெரும் துயரில் ஆழ்கிறார்கள். அவர்களுக்கு ஏன் துன்பம் வருகிறது என்று கண்டறிவதற்காக நான் தவம் செய்ய போகிறேன். நான் தவம் செய்து அந்த உண்மையை கண்டுபிடிப்பேன். அந்த ஞானத்தை, அந்த உண்மையை நான் கண்டுபிடித்தால் உலகில் நீங்களும் இரண்டு பேர் என்கிற வகையில் உங்களுக்கும் அது பயன்படும். எனவே உங்களுக்கும் பயன்படும் பொருட்டுத்தான் நான் தவம் செய்ய செல்கிறேன் என்று உணர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டு வெளியேறுகிறார். வெளியேறி கானகம் செல்கிறார். சன்னா தேரோட்டி செல்கிறான். கானகத்தில் அவர் இறங்கிக் கொள்கிறார். தன்னுடைய வாளால் தன் தலைமுடியை அறுத்து சன்னா கையில் கொடுக்கிறார்.
வாளையும் கொடுக்கிறார். துறவிக்கு நீ வாள் தேவையில்லை, நான் இனி அரசன் அல்ல, நான் துறவியாகிவிட்டேன் என்கிற தகவலை இந்த தலைமயிரை கொடுத்து, என் கூந்தலை கொடுத்து என் மனைவிக்கு உறுதிப்படுத்து, இனி நான் திரும்ப மாட்டேன் என்று கானகத்தின் உள்ளே நடந்து செல்கிறார். பிறகு அவர் தியானம் செய்கிறார். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று கண்டுபிடிக்கிறார். அவருடைய புகழ் பெருகுகிறது. ஆனால் திரும்பி வந்த தேரோட்டி வெள்ளித்தட்டில் வைத்து கொடுத்த அந்த புத்தருடைய கூந்தலை பார்க்கிறாள் யசோதரை. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகிறது. விளையாட்டாக பின்னி விளையாடிய கூந்தல், அதை வெட்டி அனுப்பியிருக்கிறார் கணவர். அவருக்கு நான் என்ன வகையில் குற்றம் செய்தேன்? அவர் ஏன் என்னை விட்டு போக வேண்டும்? அழுது கொண்டே இருக்கிறாள். ஆண்டுகள் உருண்டு ஓடுகின்றன. பல ஆண்டுகள் கழித்து செல்லும் இடமெல்லாம் புத்தர் என்கிற ஞானியை பற்றி உலகம் போற்றி புகழ்வதை அவள் கேட்கிறாள். ராகுலன் மகனுக்கு பதினாறு பதினேழு வயது ஆகிவிட்டது. அதே தேரோட்டியை திரும்ப அழைக்கிறாள். அவன் வருகிறான். அவனிடம் சொல்கிறாள், நீ புத்த பெருமானை போய் சந்தி, சந்தித்து விட்டு ஒரு கேள்வி நான் கேட்டதாக கேள், அதற்கு அவர் என்ன பதில் சொல்கிறார் என்று பார்க்கலாம் என்று அந்த கேள்வியை சொல்லி அனுப்புகிறாள். அந்த தேரோட்டி கண்ணீர் வழியே அந்த கேள்வியை மனதில் வாங்கிக் கொள்கிறான். புத்தர் இருக்குமிடம் தேடிச் செல்கிறான். புத்தரிடம் கேட்கிறான், சுவாமி என்னை தெரிகிறதா? சன்னா எப்படி இருக்கிறாய்? ஞாபகம் வைத்திருக்கிறீர்களே. உலக புகழ் வந்தாலும் நீங்கள் பழையவற்றை மறக்கவில்லை. எல்லா பழையவற்றையும் மறக்க முயல்கிறீர்களா? மறந்து விட்டீர்களா? முடிவு செய்தால் எதை மறக்க வேண்டுமோ அதை மறந்து விடுவோம். உங்களிடம் ஒரு கேள்வி. யார் கேட்க சொன்னது? உங்களுடைய பூர்வாசிர மனைவி. பூர்வாசிரம மனைவியா? நல்லது. என்ன கேள்வி? இல்லை, எத்தனையோ நாடுகளுக்கு நீங்கள் போகிறீர்கள், எத்தனையோ அடியவர்களுக்கு தரிசனம் கொடுக்கிறீர்கள், எங்கெல்லாமோ யாருக்கெல்லாமோ உபதேசம் செய்கிறீர்கள். நம் நாட்டிற்கு ஏன் நீங்கள் இன்னும் வரவில்லை? ஏதாவது மனதில் அச்சமா? புத்தர் சிரிக்கிறார். அதற்கென்ன, வந்தால் போயிற்று. அந்த பதிலோடு அவன் ஓடி வருகிறான். யசோதரையிடம் சொல்கிறான், வர சம்மதித்து விட்டார். அப்படியா? என்றைக்கு என்று சொன்னார்? ஒரு நாள் குறிக்கப்படுகிறது. புத்தருக்கு சொல்லப்படுகிறது. அன்று புத்தரின் தந்தை ராகுலனையும் அழைத்துக் கொண்டு யசோதரை அழைப்பதற்காக யசோதரையின் அறைக்கு வருகிறார். யசோதரை அலங்காரம் செய்து கொள்கிறாள்.
நெடுநாள் கழித்து பட்டுப்புடவை உடுத்தி நல்ல அணிமணிகளை புனைந்து கொண்டு அவள் ஒப்பனை செய்து கொள்வதை பார்க்கிற போது அவளுடைய மாமனார் கண்கள் கலங்குகின்றன. நல்லதுதான், மறுபடி மனம் மாறி புத்தர் திரும்பிவிட்டால், இல்லறத்திற்கு வந்துவிட்டால் நல்லதுதான் என்று அவர் நினைக்கிறார். வெளியே பெரும் கரகோஷம் எழுகிறது. புத்தம் சரணம் கச்சாமி என்று குரல் எழுகிறது. புத்தர் வந்துவிட்டார். புத்தர் முன்போல் சாதாரண ஆள் அல்ல. ஏராளமான அடியவர்கள், நூற்றுக்கணக்கான பெண் துறவிகள், நூற்றுக்கணக்கான ஆண் துறவிகள் வரிசை வரிசையாக புத்தர் பின்னால் வருகிறார்கள். முழு நிலவு போல புத்தர் வந்து கொண்டிருக்கிறார். வா, போய் பார்க்கலாம். மருமகளை அழைத்துக் கொண்டு சுத்தோதனர் விறுவிறுவென்று கிளம்பி அரண்மனை வாயிலுக்கு செல்கிறார். ராகுலனும் உடன் வருகிறான். யசோதரை கீழே விழுந்து நமஸ்கரித்து விட்டு புத்தரை நிமிர்ந்து பார்க்கிறாள். பளிச்சென்று அவளுக்கு ஒன்று புரிந்து விடுகிறது. அவர் அல்ல இவர், அவர் வேறு, இவர் வேறு. இவர் முற்றும் துறந்த மெய்ஞானி. தவப்பொலிவால் முகம் ஒளி வீசுகிறது. இவரை எப்படி நாம் மறுபடி இந்த அரண்மனைக்கு அழைப்பது என்றாலும் ஒரு வேண்டுகோள் வைப்போம். அவள் சொல்கிறாள், சுவாமி, உங்களின் எந்த கடமையையும் நிறைவேற்றாமல் போய்விட்டீர்களே. உங்களுடைய நாட்டை உங்களுடைய மகன் ராகுலனுக்கு நீங்கள் கொடுத்து விட்டல்லவா போக வேண்டும். சாம்ராஜ்யத்தை மகனிடம் ஒப்படைக்காமலே போய்விட்டீர்களே, இது என்ன நியாயம் சுவாமி கேட்கிறாள். புத்தர் பதில் சொல்கிறார். மலர்ந்து நகைத்தவாறு பற்றற்ற பாணியில் பதில் சொல்கிறார். எனக்கு நாடா? எனக்கு எந்த சாம்ராஜ்யமும் கிடையாது. என்னிடம் இப்போது இருப்பதெல்லாம் துறவு சாம்ராஜ்யம்தான் என்று அவர் சொல்கிறார். அவர் அந்த பதில் சொல்கிற பொழுது சுற்றிலும் என்ன நடக்கிறது என்று அவளும் கவனிக்கவில்லை, அவள் மாமனாரும் கவனிக்கவில்லை. ராகுலன் மகன் கீழே விழுந்து வணங்கி எழுந்து அவர் ஒளிவீசும் முகத்தை பார்த்த பிரமிப்போடு கேட்கிறான், சுவாமி, அந்த சாம்ராஜ்யத்தையாவது எனக்கு வழங்குங்களேன் என்று. அப்படியா, அந்த துறவியர் வரிசையில் நீ போய் சேர்ந்து கொள் என்று சொல்கிறார் புத்தர். மகன் ராகுலன் துறவி ஆகிவிடுகிறான். யசோதரை திகைக்கிறாள். கணவனை இல்லறத்திற்கு இழுக்க நினைத்தவள் இப்பொழுது மகனையும் இழந்து விட்டாள். அவள் யோசிக்கிறாள், எனக்கு இனி என்ன வழி என்று கேட்கிறாள். புத்தர் சொல்கிறார், உனக்கு விருப்பமானால் பெண் துறவி வரிசை அங்கே இருக்கிறது, அதில் நீ இணைந்து கொள்ளலாம். அவள் துயரத்தோடு நடந்து பெண் துறவியாக அதே சங்கத்தில் இணைகிறாள் என்கிறது புத்தருடைய வரலாறு. அவளுடைய தியாகமும் பெரிது இல்லையா? ஒரு அரசகுமாரியாக இருந்து மிக வளமான வாழ்க்கை வாழ்ந்து அற்புதமான பேரழகனான ராஜகுமாரனை திருமணம் செய்து கொண்டு ஒரு சிறந்த மகனையும் பெற்று சராசரி குடும்ப வாழ்க்கையில் உள்ள அத்தனை இன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்த அவள் ஒரு கணத்தில் உயர்ந்த ஆன்மீக நிலைக்கு மாற்றப்படுகிறாள் என்பது அவருடைய வரலாறு நமக்கு தெரிவிக்கிற செய்தி. ஆக மகான்களை பற்றி நாம் நினைக்கிற பொழுது மகான்களுடைய பெருமையை பற்றி மட்டும் நினைத்தால் போதாது. இந்த மகான்களை உலகிற்கு அளித்த இந்த மாதரசிகளுடைய பெருமையையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த வகையில் ஆதிசங்கரருடைய தாய் ஆரியாம்பிகை, ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய மனைவி சாரதா தேவி, சாரதா தேவியின் அடியவராக இருந்த சகோதரி நிவேதிதை, அரவிந்தருடைய மனைவி மிருணாளினி, வள்ளலாருடைய அண்ணி, வள்ளலாருடைய மனைவி தனக்கோடி அம்மாள், புத்தருடைய மனைவி யசோதரை உள்பட இன்னும் ஏராளமான பெண்களால் தான் நமது ஆன்மீக உலகம் தழைத்திருக்கிறது. இந்த பெண்களுக்கெல்லாம் தலைமைச் சிகரமாக இப்படியெல்லாம் தியாகம் செய்யாமல் தன் சொந்த வாழ்க்கையே தியாகம் செய்து நம்முடைய நலனுக்காக தவம் செய்து தெய்வ நிலை அடைந்த சக்கரையம்மாவின் சந்நிதியில் நாம் இன்று கூடியிருக்கிறோம். இந்த அற்புதமான ஒரு தினம். இந்த தினத்தில் நம் அனைவர் மனத்திலும் நிம்மதியும் சாந்தியும் ஏற்படட்டும். நம் அனைவர் இல்லங்களிலும் மங்களங்கள் தோன்றட்டும். உயர்ந்த ஆன்மீக நிலையை நோக்கி சக்கரையம்மாவின் அருள் நம்மை அழைத்துச் செல்லட்டும் என்று கூறி, ஆண்டுதோறும் கொடுக்கப்படுகிற வாய்ப்பு இந்த ஆண்டும் எனக்கு வழங்கப்பட்டதை ஒட்டி சகோதரி சுமனா அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.